வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது ஜாமீன்லயாவது வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணிருக்காங்க கௌதம். ஆனா எந்த ஒரு முயற்சியுமே பலன் அளிக்கலைங்க. எல்லாமே ஒரு பக்கம் பிரதிபலனா மாத்தி மாத்தி ஒரு பக்கம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் அப்படியே சும்மா பதட்டத்திலே ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததுனால மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கால, அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கோபத்தோட உச்சியில இருக்காரு. என்னது எஸ்எஸ்கே கோபத்தோட உச்சியில இருக்காரா, என்னடா ஆச்சு எஸ்எஸ்கேவுக்கு, எஸ்எஸ்கே ஏன் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் பிசினஸ்ல ரொம்பவே க்ரோத் ஆகி போயிட்டு இருக்கிறதுனால அவர் பிசினஸ் பில்டிங் எல்லாமே ஒரு பக்கம் புக்கிங் ஆயிருக்கு. இதனால கடுப்பானவன் அந்த இலக்கியா ஜெயில தானே இருக்கா, இலக்கியாவை ஜெயிலே அவ கதையை முடிக்கணும், அப்பதான் நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. சதி திட்டம் தீட்டுறதோட மட்டும் இல்லாம அதை எப்படி நம்ம முறியடிக்கணும், எப்படி நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் எல்லாம் போட்டு இருக்காங்க. அந்த பிளான் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணணும் இருக்காங்க. ஆனா இது எதுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தே எஸ்எஸ்கேவோட கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வைக்கிறதோட மட்டும் இல்லாம அவங்க கூட சேர்ந்து இலக்கியாவை ஜெயில வச்சு அவளை முடிச்சு தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயத்தை கரெக்டா போன் பேசினுக்கிற போது நம்ம ஜானகி பின்னாடி வந்து ஒட்டு கேட்டுறாங்க. உடனே முன்னாடி வந்து அப்படியே சும்மா பைரவியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டி பைரவி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு அகங்காரம் இருந்தா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா அந்த மாதிரி பண்ணிருப்ப, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா, போய் போய் எந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. திட்ட ஆரம்பிச்சது என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திருத்து திருன்னு முழிக்கிற, அப்படியே சும்மா பயத்துல உடம்பெல்லாம் அதிருது, ஒரு பக்கம் உதறுது. ஐயோ கடவுளே என்னடா இது இப்படி மாட்டிக்கிட்டோம்லே, இப்ப என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டத்துல திகைச்சு போயிட்டு எதுவுமே பேச முடியாம ஊமையாட்டம் ஒரு பக்கம் நின்று இருக்காங்க. இதெல்லாம் தேவைதாங்க இவங்களுக்கு. ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை உருவாக்கலாம், அந்த பிரச்சனை எப்படியெல்லாம் மேலும் மேலும் உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட தான் கத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்க இந்த சூழ்நிலையில கரெக்டா நம்ம ஜானகி இருந்து பைரவி அடிச்சு ஓட விட்டுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தி என்ன, எதுக்கு ஜானகி அம்மா பைரவி ஆண்டி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே உனக்கு சொன்னா புரியாத, அவன் என்னென்ன பண்ண அதெல்லாம் எனக்கு தெரியும், இலக்கியானி நீங்க எப்படியான காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, பைரவி என் குழந்தையும் என் பொண்டாட்டியும் காப்பாத்தணும்னு வந்து நினைக்கிறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு, எல்லாமே இலக்கியானி மேல தான் தப்பு. ஏன் நேற்றுக்கிட்ட நான் போய் கேட்டோமா உங்களை வெளியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அப்ப கூட வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தான் அடிச்சு சொன்னாங்க தவிர நான் பண்ணது தப்பு தான்டா என்ன மன்னிச்சிடறான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அவங்க வாயிலிருந்து வச்சா வாயிலிருந்து வரல. இதுக்கு எல்லாமே என்ன காரணம், இதுதாங்க காரணம். இதனாலதான் எனக்கு இந்த சூழ்நிலையே பிடிக்கல, ரொம்பவே ஆக்ரோஷமா கோபத்தோட ஒரு பக்கம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ரொம்பவே ஒரு பக்கம் வெறுப்பாகவும் ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கு. சரி இப்படியான ஒரு சூழ்நிலையில போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்தா கார்த்திகிட்ட சபாஸ்ரா கார்த்தி, இப்பதானே நீ என்ன புரிஞ்சுன்னு இருக்க, எல்லாமே நான் உனக்காக தான் பண்றேன், உங்க அம்மா ஆனா உனக்காக இல்லை, எல்லாமே அந்த கௌதம்காக தான், அந்த அனாதை பையனுக்காக தான் எல்லாமே பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்கன்னு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அப்படி வந்து அஞ்சலி பேசுறா, பலான்னு ஒரு அடி யாரை பாத்திரி அனாதன்ற அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சண்டைக்கு போக ஆரம்பிச்சா. உனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணா எல்லாமே உனக்கு சப்போர்ட் நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் என் புள்ள கௌதம், அதுக்கப்புறம் தான் மத்த யாரா இருந்தாலும் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேரம் சொல்லிடுறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.